நம்மள பல பேர் பேருக்கு முன்னாடி பின்னாடி நிறைய அடைமொழிகள் போட்டுக்கிறோம். அது அதுபடி சொன்னால் மட்டும்தான் நம்ம ஒத்துக்கவே ஒத்துக்கிறோம். அந்த மாதிரி அடைமொழிகள் இல்லாமல் இருந்தால் சிறப்பாக இருக்க முடியாதா அப்படின்னா கிடையாது, நிச்சயமாக இருக்க முடியும். ஏதாவது உதாரணம் இருக்கா அப்படின்னா அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர், காரைக்கால் அம்மையார், விவேகானந்தர், இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் பேருக்கு முன்னாடி உயர் திரு, திருமிகு அப்படிலாம் போட்டாங்களா? எதுவும் கிடையாது. நம்ம சும்மா அவங்க பேரை சொன்னாலே அவங்களுக்கான மரியாதை அங்கே தானே வந்துடுது. இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி ஆடி விளையாடுது, எங்கேயோ கீழே விழுந்துடுது, கை ஃப்ராக்சர் ஆயிடுது. அப்போ உடஞ்சு போனது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கையை அசைக்காம இருக்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஸ்கேல் மாதிரி ஒரு கட்டை வச்சு கட்டுவாங்க. நல்லா இருக்கிற கைக்கு யாராவது கட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம நார்மலா இருக்கும் பொழுது நமக்கு அடைமொழி வேணும்ன்றது தேவை கிடையாது. யாரு அரைகுறையா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அடைமொழி தேவை. சரி, இப்போ சுகர் அப்படின்னு ஒரு முனிவரை நமக்கு தெரியும். அந்த சுகர் என்ன பண்ணினாரு அப்படின்னா ஜனக மகாராஜாவை பார்க்கறதுக்கு மிதிலைக்கு போறாரு. மிதிலைக்கு போயிட்டு அவர் ஜனகரை பார்க்கணும் அப்படின்றத வாயிற்காப்பாளன் கிட்ட சொல்லி அனுப்புறாரு. எப்படி சொல்லி அனுப்புறாரு அப்படின்னா, சுக பிரம்ம மகரிஷி அவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த வாயிற்காப்பாளன் போறான், ராஜாவை பார்க்கறான், அப்படியே சொல்றான். ஜனகர் சொல்றாரு, அவரை மட்டும் வர சொல்லு, அவர் கூட நாலு பேரை கூட்டிட்டு வந்திருக்காருல்ல, அந்த நாலு பேரை விட்டுட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இந்த வாயிற்காப்பாளனுக்கு புரியல, ஐயா அவர் ஒருத்தர் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றான். நான் சொன்னதை போய் நீ சொல்லு, அவருக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டார். வாயிற்காப்பாளன் போறான், சுகர் முனிவர்கிட்ட சொல்றான், உங்க கூட வந்த நாலு பேரை விட்டுட்டு வர சொல்றாரு அப்படின்னு. முதல்ல முனிவருக்கு புரியலை, அதுக்கப்புறம் யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டார். இப்ப என்ன சொல்றாரு, அந்த பின்னாடி இருந்த அவர்களை விட்டுட்டு சுகபிரம்ம மகரிஷி வந்திருக்கிறார் அப்படின்னு போய் சொல்லு அப்படின்றார். போய் சொல்றான். இப்பயும் ராஜா ஒத்துக்கல, மற்றவங்களெல்லாம் விட சொல்லு அப்படின்றார். திருப்பி வந்து அவன் சொல்றான், சுகபிரம்ம ரிஷி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த மகரிஷிய மகவை கட் பண்ணிட்டார். இப்பயும் ராஜா ஒத்துக்கல.